கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, என் தேவ ஜனங்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு கொடுத்திருக்கிற ஜீவனுள்ள வார்த்தை என்னவென்றால், ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபதாவது வசனம். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். ஆமேன், ஹல்லேலூயா. என் பிரியமானவர்களே, இன்று நம் தேவனாய் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்றாருங்க, உன் உங்களுடைய நண்பர்கள் யாரும் உங்களுக்கு உதவவில்லையா? இல்லை அக்கம் பக்கத்தினர் உங்களுக்கு உதவி செய்யவில்லையா? இல்லை உங்களுடைய உறவினர்கள் உங்களுக்கு உதவி செய்யவில்லையா? திக்கற்றவர்களாய் நின்று கொண்டிருக்கிறீர்களா? இல்லை நோய்வாய்ப்பட்டு கொண்டிருக்கிற உங்களுக்கு மருத்துவர்களாலேயே உதவ முடியவில்லையா? இப்படி உங்களுடைய தாய் தகப்பனார் கூட உதவ முடியவில்லையா? உங்களுடைய பிள்ளைகள் முதிர் வயதிலே உங்களை பார்க்காமல் இருக்கிறார்களா? கவலையே படாதீங்க. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றாருங்க, சூரியன் அஸ்தமிப்பதும் இல்லை, சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாய் இருந்து உங்களை கரம் பிடித்து நடத்துவாருங்க. அதனால எதை குறித்தும் நீங்க கவலைப்படாதீங்க. ஏசப்பா உங்களுக்கு என்றென்றும் கைவிட மாட்டார். ஹல்லேலூயா, ஆமேன், ஸ்தோத்திரம்.